ஆப்கானிஸ்தான் மக்கள் தொகையில் சுமார் முப்பது சதவீதத்திற்கு மேல் தஜிகிஸ்தானை பூர்வீகமாக கொண்ட தாஜிக் வம்சாவளியினர் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் தாலிபான்கள் ஆட்சியை எதிர்த்து வருகிறார்கள். தாஜிக் மக்களின் கிளர்ச்சி குழுவின் தலைவர்களில் பலர் தஜிகிஸ்தானில் உள்ளனர் என்று தாலிபான்கள் நம்புகின்றனர். இது தொடர்பாக கடந்த நான்கு ஆண்டுகளாக இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் நிலவி வருகிறது. ஏற்கனவே Russia, Tajikistan, Kazakhstan, Armenia, Kyrgyzstan மற்றும் பெலாரஸ் உள்ளிட்ட நாடுகள் தங்கள் பாதுகாப்புக்காக கலெக்டிவ் செக்யூரிட்டி ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் என்ற பெயரில் கூட்டு பாதுகாப்பு ஒப்பந்த அமைப்பை நடத்தி வருகின்றன. உறுப்பு நாடுகளுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படும் நிலையில் கூட்டு பாதுகாப்பு ஒப்பந்த அமைப்பு சார்பில் ராணுவ மற்றும் நிதி உதவிகள் வழங்கப்படுகிறது. இதில் ரஷ்யா தவிர எந்த நாடும் ஆப்கனில் தாலிபான் ஆட்சியை அங்கீகரிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆகஸ்ட் மாதம் நடந்த கூட்டு பாதுகாப்பு ஒப்பந்த அமைப்பு கூட்டத்தில் ஆப்கானிஸ்தான் தஜிகிஸ்தான் எல்லையில் தாலிபான்களால் அச்சுறுத்தல் உள்ளது என்றும், எனவே அந்த எல்லைகளில் ராணுவ பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என்றும் முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி இரு நாடுகளுக்கும் இடையேயுள்ள ஆயிரத்து முன்னூறு கிலோமீட்டர் எல்லையில் ராணுவ துருப்புகள் குவிக்கப்பட்டுள்ளன. முன்னாள் சோவியத் குடியரசுகளில் ஏழ்மையான நாடுகளில் ஒன்றான தஜிகிஸ்தான் பெரிதும் சீன மூலதனத்தையே நம்பியுள்ளது. இரண்டாயிரத்து ஏழு முதல் சுமார் இரண்டு புள்ளி எட்டு ஏழு பில்லியன் டாலர் மதிப்பில் தஜிகிஸ்தானின் சுரங்கம், போக்குவரத்து மற்றும் எரிசக்தி ஆகிய துறைகளில் சீனா முதலீடு செய்துள்ளது. தஜிகிஸ்தானில் உள்ள ஜிஜின் மைனிங், டால்கோ கோல்டு போன்ற சீன நிறுவனங்கள் தங்கம் மற்றும் அரிய மண் தாதுக்களை பிரித்தெடுக்கும் துறையில் ஆதிக்கம் செலுத்துகின்றன. மேலும் அப்பணிகளில் ஆயிரக்கணக்கான சீனர்களை பணியில் அமர்த்தியுள்ளன. இதனால் ஏற்படும் சுற்றுச்சூழல் சீர்கேடு, வேலை இழப்பால் உள்ளூர் மக்கள் அதிருப்தியடைந்துள்ளனர். இந்நிலையில் தெற்கு தஜிகிஸ்தானில் ஆப்கானிஸ்தான் எல்லைக்கு அருகிலுள்ள காட்லான் மாகாணத்தில் சீனா கட்டுப்பாட்டில் இருக்கும் தங்க சுரங்கத்தில் நடந்த திடீர் ட்ரோன் தாக்குதலில் மூன்று சீன தொழிலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இது கடந்த பத்து மாதங்களில் நடந்த இரண்டாவது எல்லை தாண்டிய பயங்கரவாத தாக்குதல் ஆகும். கையெறி குண்டுகள் மற்றும் துப்பாக்கிகள் பொருத்தப்பட்ட ட்ரோன் சீனா நிர்வகிக்கும் தங்க சுரங்க தொழிலாளர்கள் முகாமை தாக்கியதாக தஜிகிஸ்தான் அரசு தெரிவித்துள்ளது. சித்ராலிலிருந்து பாகிஸ்தானின் I S I உளவு அமைப்பு ஏவிய ட்ரோன் ஆப்கானிஸ்தான் வான்வெளியை கடந்து தஜிகிஸ்தானில் உள்ள சீன தொழிலாளர் முகாமை தாக்கியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
தாக்குதலில் இறந்தவர்களுக்காக இரங்கல் தெரிவித்துள்ள ஆப்கான் அரசு இத்தாக்குதலுக்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என்று மறுத்துள்ளது. அத்துடன் இரு நாடுகளுக்கிடையே குழப்பத்தை ஏற்படுத்த செய்த சதியே இந்த ட்ரோன் தாக்குதல் என்றும் கூறியுள்ளது. மேலும் ட்ரோன் தாக்குதலுக்கு பின்னால் இருக்கும் உண்மையை கண்டறிய தகவல் பரிமாற்றம் மற்றும் தொழில்நுட்ப ஆதரவு உட்பட முழு ஒத்துழைப்பை வழங்கவும் சீனா மற்றும் தஜிகிஸ்தான் நாடுகளுக்கு ஆப்கான் அரசு உறுதியளித்துள்ளது. ஆப்கானிஸ்தான் மற்றும் தஜிகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளும் ஒருவரையொருவர் நேரடியாக குற்றம் சாட்டவில்லை என்றாலும் pakistan தாலிபான்களை பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளது. சீனர்கள் மீதான கோழைத்தனமான தாக்குதல் என்று கண்டனம் தெரிவித்துள்ள pakistan, ஆப்கானிஸ்தான் மண்ணிலிருந்து இந்த தாக்குதல் நடந்திருக்கலாம் என்றும் அண்டை நாடுகளுக்கு எதிரான எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு தாலிபான்கள் ஆப்கான் மண்ணை பயன்படுத்த அனுமதிக்க கூடாது என்றும் தெரிவித்துள்ளது. தஜிகிஸ்தானில் அதிகரித்து வரும் சீனாவின் முதலீடுகள் தங்களுக்கு கடுமையான பொருளாதார சவால்களை உருவாக்கக்கூடும் என்று அஞ்சிய pakistan ராணுவமும் ஐஎஸ்ஐயும் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. pakistan இன் ட்ரோன் தாக்குதல் குறித்து விசாரணையை ரஷ்யா தொடங்கியுள்ளது. விரைவில் உண்மை விவரங்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.